திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் பதினோராம் திருமுறையாக திருமுருகாற்றுப்படை. இந்த திருமுருகாற்றுப்படையை பற்றி நான் திருப்புகழ் போடும்போது கூட க கதையை சொ வரலாறை சொல்லியிருக்கிறேன். இன்றைக்கி நம்ம தேவார பகுதியில் திருமுருகாற்றுப்படை வந்துடுது. எப்படின்னா பதினோராம் திருமுறையாக திரு நக்கீர நாயனார் வர்றார். அவர் சிவபெருமானுடைய சிவபெருமான் தெரியும் இல்லையா, இவருடைய கதை. அரசவையில் பேராசைப்பட்ட புலவர் ஒருத்தர் பாடல் எடுத்துக்கிட்டு வருவார், சிவபெருமான் கொடுத்து அனுப்புவார். அப்போ அந்த பாடலில் பொருள் இதை மாதிரி சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காசு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டுடுவாங்க. அப்போ போய் சிவபெருமானை இட்டுன்னு வருவார் அந்த புலவர். இட்டுன்னு வந்தவுடனே ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் நடக்கும். அப்போ நக்கீரர் வந்து சிவபெருமானை சொல்லுவார். சிவபெருமானும் நக்கீரரும் அந்த நீங்கள் திருவிளையாடல் படம் பார்த்தீங்கன்னா அதில் வரும் அருமையான அவங்க ரெண்டு பேருக்குள்ளே வாக்குவாதம் நடக்கும். அந்த மாதிரி ரெண்டு பேரும் வாக்குவாதம் பண்ணி இந்த சபையில் யார் என்னுடைய கவியை ஆராய்ந்து சொல்லத்தக்கவன் யார் அப்படின்னு சொன்னோடனே பாண்டிய மன்னன் சொல்லுவான், இந்த முத்தமிழ் சங்கத்தின் தலைமை புலவன் நக்கீரன். அவர் முத்தமிழ் சங்கத்துடைய தலைமை புலவர்னு.
தலைமை
அவர் திருமுருகாற்றுப்படை இதுக்குள்ளே இதை சொல்லிட்டு போகிறேன். அப்போ அப்படி என்ன பண்ணுவார், ஆ கீரரா
என் கவி
என் கவியை ஆராய்ந்து சொல்லத்தக்கவன், தங்கதனை கீர் கீர் என அறுத்தெறியும் நக்கீரனோ என் கவியை ஆராய்ந்து சொல்லத்தக்கவன் அப்படின்னு சொல்லி அவங்க சங்க அறுக்கிறத பற்றி கிண்டல் செய்வார் சிவபெருமான். அப்போ நக்கீரர் சொல்வார், சங்க அரணே சங்க அறிந்துண்டு வாழ்வோம், உன் போல் இறந்துண்டு வாழ்வதில்லை அப்படின்ட்டு சொல்வார். அப்போ அவர் நெற்றி கண்ணால் எரிச்சிடுவார். அதுக்கப்புறம் பாண்டிய மன்னனுடைய வேண்டுகோளுக்கு ஏற்ப கத்தி கதறி எங்களுக்கு முத்தமிழ் சங்க புலவனை கொடுத்தாகணும் அப்படின்னு சொன்னோன்னே பொற்றாமரை குளத்துலேருந்து எழுந்து வருவான்னு சொல்லிட்டு சொல்வார்.
பொற்றாமரை குளத்தில்
அருமையான அப்படியா வந்த நக்கீரர். இவர் வந்து மதுரை கணக்கன் கணக்காயனார் மகனார், அவருடைய மகன் நக்கீரர்.
கனகநாய கணக்காயனார்
முருகப்பெருமான் இவர் வந்து முந்நூற்றி ஏழு அடிகள் பாடியிருக்கார் இந்த திருமுருகாற்றுப்படையை. நாம் ஒரு சிலதை ஒரு ஒரு நாலு பாடலாவது நம்ம பாடுவோம். ஏன்னா இது பெரிய பாடல், அவ்வளோ பாட முடியாது. இந்த பதினோராம் திருமுறையில் இதை வர்றதால நம்ம பார்க்க வேண்டிய அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறுல இவர் வர்றார். திருமுருகாற்றுப்படை பாடியிருக்கார். இந்த திருமுருகாற்றுப்படை வந்ததுக்கான காரணம் நான் ஏற்கனவே நிறைய முறை சொல்லியிருக்கேன். இப்போ இதை வந்து ஞாபகப்படுத்துவோம். இவர் சிவபெருமானையே நினச்சிக்கிட்டு இருக்கிறதுனால, அவருக்கே இது பண்ணிகிட்டு இருக்கிறதால, இவர் திருமுருகாற்றுப்ப முருகரையும் பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு
அப்படின்னு திருவிளையாடல் பண்ணுறார்.
திருவிளையாடல் பண்ணுறார். அப்போ வந்து இவர் திரு முருகனை சிந்திக்கலைன்னு சொல்லிட்டு முருகன் திருப்புகழ் பாடாதவங்க, முரு அதான் முருகரை பற்றி பாடாதவங்களை ஒரு பூதம் ராட்சசி அது வந்து தூக்கின்னு போய் ஆயிரம் பேர் சேர்ந்த பிறகு ஒரு குகையில் அடைச்சி வச்சு ஆயிரம் பேர் ஆகிற வரையும் அவங்களுக்கு நல்ல சாப்பாடெல்லாம் கொடுத்து வச்சுக்குமா.
ஆரம்பிச்சு போதும். நல்லா
ஆயிரம் பேர் ஆன உடனே போய் நல்லா குளிச்சு கிழிச்சு முடித்து பூஜை புனஸ்காரமெல்லாம் பண்ணிவிட்டு வந்து இவங்கள சாப்பிட்டுடுமா, இந்த ஆயிரம் பேரை சாப்பிட்டுடுமா.
சாப்பிட்டு
அந்த பூதத்துக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது பேர் கிடச்சிட்டாங்க. இன்னும் அது உணவு எடுத்துக்கலை. யாரெல்லாம் முருகனுடைய நாமத்தை சொல்லலையோ அவங்களெல்லாம் புகழ்ந்து பாடலையோ அவங்களெல்லாம் வந்து பிடிச்சின்னு போய் போட்டு சாப்பிட்டுடும். அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இவர் வந்து இவர் கிடச்சிட்றாரு. நீ முருகரை பற்றி நீ பாடலை அப்படின்னு சொல்லி நக்கீரரை அந்த பூதம் தூக்கிட்டு போயிடுது.
கடைசி ஆயிரம் தூக்கி போயிடுச்சு.
அது கூட இவங்க பூதத்தினுடைய சேவகர்கள் வந்து தூக்கிட்டு போயிடுறாங்க. தூக்கிட்டு போய் இவர் அந்த குகையில் அடைச்சிடுறாங்க. அடைச்சிட்ட உடனே இது எல்லாமே முருகப்பெருமானும் சிவபெருமானும் பண்ணுற ஆடல்கள் தான். பண்ணி தூக்கி போய் போட்ட உடனே அங்கே என்ன பண்ணுறாங்க, இவரை நக்கீரரை பார்த்த உடனே எல்லாம் திட்டுறாங்க. எங்கேருந்தியா வந்த, இவ்வளோ நாளும் எங்களுக்கு பூதம் நல்ல வடை பாயசத்தோட சாப்பாடு போட்டு எங்களை நல்லபடியாக வச்சுங்குது, அப்போ இப்போ நீ வந்துட்டியே, முருகனை பற்றி பாட வேண்டியதானே, இங்கே ஏன் வந்த, வராது இருந்திருந்தால் நாங்கள் முருகரை பாடலைன்றதுனால நல்ல சாப்பாடு சாப்பிட்டுக்கின்னு இங்கேயே குகையில் இருக்கிறோம், இப்போ ஆயிரமாவது ஆளாக வந்துட்ட, இப்போ நம்மளை முருக இந்த இந்த ராட்சிசி சாப்பிட்ற போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமா போட்டு துணைக்கிறாங்க.
சாப்பாடு ஆயிரம் ஆயிடுச்சு. போதும்.
நீங்கள் முருகரை பற்றி பாடுங்க பாடுங்க பாடுங்கன்னு. அப்புறம் அது போய் இன்றைக்கி ஆயிரமாவது ஆள் வந்துட்டாங்கன்னு சந்தோஷமாக ஆயிரம் ஆள் ஆகிற வரையும் எந்த ஆகாரமும் சாப்பிடாது. முருகர் நாமாவை சொல்லாதவங்க எல்லாம் பிடிச்சின்னு வந்து தூக்கின்னு வந்து போட்டு ஆயிரம் பேர் ஆன பிறகு தான் சாப்பிட்றது. போய் குளிச்சு கிழிச்சு பூஜை முடிச்சுட்டு வர்றதுக்கு போயிடுச்சு. பூதம் போய் வர்றதுங்காட்டி இவங்க எல்லாம் கத்துறாங்க, பாடுங்க பாடுங்க பாடுங்க, முருகரை பற்றி பாடுங்க, நம்ம எல்லாரையும் விடுவிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே அப்புறம் இவரும் என்ன பண்ணுறாரு, வே என்ன பண்ணுறது, இப்படி இந்த பூதத்து வாயில் பா போகிறத விட முருகரை பற்றி பாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருமுருகாற்றுப்படையை பாடுறார்.
திருப்படை
இந்த திருமுருகாற்றுப்படைக்கு அவரு அவ்வளோ ஒரு வல்லமையான பாடல். முருகப்பெருமானை நினச்சி பாடின உடனே முருகர் வந்து இவங்களெல்லாம் விடுவிச்சு கூட்டிகிட்டு போயிடுறார்.
வச்சு ராட்சசி
அந்த ராட்சசியும் காணாமல் போயிடுது. அதெல்லாம் அவங்க ஏற்பாடு பண்ணது தானே. அது மாதிரி முருகப்பெருமானை பாடுறதும் சிவபெருமானை பாடுறதும் ஒன்று தான். சிவபெருமான் தான் முருகப்பெருமான். ஏன்னா அவருடைய நெற்றிக்கண்லேருந்து தோன்றினவர். ஆகையினால பதினோராம் திருமுறையாக திருமுருகாற்றுப்படை திரு நக்கீர நாயனார் திரு நக்கீரர் நாயனார் அருளி செய்தது.
அருளி செய்த
வாங்க இப்போ நாம் இந்த பாடலும் இதுக்கான கொஞ்சம் கொஞ்சம் சொல் விளக்கத்தையும் பார்ப்போம். திருமுருகாற்றுப்படை ஆறு பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது.
முதல்
ஒவ்வொரு பகுதியும் முருகப்பெருமானின் ஆறு படை வீடுகள் ஒவ்வொன்றையும் பாராட்டுவனவாக அமைந்துள்ளது. இவற்றுள் முதற் பகுதி திருப்பரங்குன்றம், இரண்டாம் பகுதி தீ திருச்சீரலைவாயும், அதான் திருச்செந்தூர், சீரலைவாயல்னு திருச்செந்தூர். மூன்றாம், நான்காம், ஐந்தாம், ஆறாம் பகுதிகளில் முறையே திரு ஆவினன்குடி, பழனி, திருவேரகம், சுவாமிமலை, குன்றுதோறாடல், திருத்தணிகை, பழமுதிர்ச்சோலை ஆகிய படை வீடுகளும் பேசப்படுகின்றன. இன்றைக்கி நாம் ஒரு ரெண்டு மூணு பாடலாவது பார்க்கலாம். ரொம்ப ஆயிடுமேன்னு பார்க்குறேன், இல்லைன்னா ஆறு பாடலையும் பாடுவோம்.
முருகவேலி
திருச்சிற்றம்பலம். நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
திருச்சிற்றம்பலம்.
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், அப்படி கந்தர் அனுபூதி அப்படின்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற எளிமையான பதிவு. இதையெல்லாம் தள்ளி விட்டு போகாதீங்க. உங்களுடைய ஆதரவும் அன்பும் தான் எனக்கு ஊக்கமருந்து. நல்ல ஆதரவு கொடுங்க. திருச்சிற்றம்பலம். உலகம் உவப்ப வலன் ஏர் புதீரி தரு பலர் புகழ் ஞாயிறு கடற் கண்டாங்கு ஓவர இமைக்கும் சேன் விலங்கு அவிரொளி உருண தாங்கிய மதனுடை நோன்றால் செருணத்தேய்த்த செல்லுற தடக்கை மறுவில் கற்பின் வாணுதற்கணவன்.
கார்கொள் முகந்த கமஞ்சூள் மாமழை வாழ்போல் விசும்பில் வல்லுரை சிதறி தலைப்பெயல் தலையிய தன்னுறும் காணத்து இருள்பட போது பொதுளிய பாரரை மராஅத்து உருள் பூந்தண்டார் புரளும் மார்பினன் மால்வரை நிவந்த சேனுயர் வெற்பீர் கிங்கினி கவையிய ஒன் செஞ்சீரடி கணைக்கால் வாங்கிய நுசும்பின் பனைத்தோள் கோபத்தன்ன தோய பூந்துகில் பால் காசு நிறைத்த சீல்காள் அல்குல். இது வரைக்கும் பார்ப்போம். ஏன்னா முந்நூற்றி பதினேழு அடிகளை கொடுத்துருக்காரு. நாம் ஒரு சிலவற்றை சிந்தித்தோம். இதுக்கு நிறைய பொருளுரை, ஏன்னா அது நிறைய பொருள் படிக்கிறதுக்குள்ளே ரொம்ப நேரம் ஆகும். ரொம்ப அவ்வளோ சீக்கிரமாலாம் படிக்க முடியல. நிறைய நிறைய கொடுத்துருக்காங்க ஒவ்வொன்றுத்துக்கும். ஆகையினால் பாடலை மட்டும் படிச்சுட்டேன். இன்னொரு பாடல் இன்னொரு பாடல்னு படிக்க போனோம்னா நிறைய இருக்குது. இன்னொரு நாள் நம்ம படிக்கலாம். இதுக்கான நேரம் ஒதுக்கி பதினோராம் திருமுறை வரும்போது திருமுருகாற்றுப்படையை மறுபடியும் சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம். இதையெல்லாம் கேளுங்க. கேட்டு நம்ம சிவபெருமானுடைய திருவருளை பெறுங்க. இது பதினோராம் திருமுறையாக மலர்கிறது. திரு நக்கீன நா நக்கீர நாயனார் அருளி செய்த திருமுருகாற்றுப்படை. கேட்டு அனைவரும் கஷ்டங்கள்ல இருந்து மேலுக்கு வர்றதுக்கான அருமையான திருமுருகாற்றுப்படை. ஏன்னா அவர் அந்த பூதத்தினுடைய வாயில் போய் அங்கே சிக்கி இருந்த குகையில் இருந்து முருகப்பெருமான் வந்து மயில் வாகனத்தோடு வந்து மீட்டார். அந்த மாதிரி நம்மளுடைய துன்பத்திலிருந்து நம்மளை விடுவிக்கக்கூடிய சிவபெருமான் முருகப்பெருமானாக வந்து நம்மளுக்கு அருள்பாலிப்பார். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.